கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனமே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறேன். கடந்த இரவு பரியந்தம் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். எந்த விதமான தீங்கும் துக்கமும் நம்மளை தொடாதபடி நம்ம படுக்கை சுற்றிலும் அவர் காவலாளியாயிருந்து எந்த கொள்ள நோயின் வேதனையும் நம்மளை அணுகாதபடி நம்மளுக்கு அயர்ந்த நித்திரையை கட்டளை கொடுத்து இந்த கால வேளையிலே அவரோடு பேசவும் அவர் பாதப்படியிலே அமரவும் ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்த அவருடைய நன்மைக்காக நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். இந்த மாதம் 17ஆம் தேதியை கூட காணத்தக்க ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய ஈவுக்கு, அவருடைய அன்புக்கு நாம் என்ன செலுத்த முடியும்? ஆமாம், அவர் நமக்கு செய்து வருகிற ஒவ்வொரு நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக நாம் நன்றி மாத்திரமே செலுத்த முடியும். அவர் சொற்படி கீழ்ப்படிந்து தாழ்மையின் இருதயம் நமக்குள்ளே இருந்து அதன்படி நடக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. இதோ தானியேல் 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே சொல்லப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்றால், தானியேல் என்ற பக்தனை ஏதோ தேவனை துதிக்கிறது நிமித்தமாய் அவரை குற்றப்படுத்தி சிங்கங்களின் கெபியிலே போட்டு விடுகிறார்கள். அநேக விதமான மக்கள் அவர் மீது பொறாமை கொண்டு அவரை துன்புறுத்தி அவரை சாகடிக்க வேண்டும், அவர் இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு சிங்கங்களின் கெபியிலே போட ராஜாவிடம் உத்தரவு கேட்டுக்கொண்டார்கள். ராஜா கட்டளையின்படியே தானியேலை சிங்கங்கள் கபியிலே போட்டுவிட்டார்கள். சிங்கங்கள் அவரை தொடவில்லை. அநேக விதமான சிங்கம் கெபிக்குள்ளே இருக்கிறது. ஆனால் சிங்கம் அவரை தொடாதபடி அவருக்கு முன்பாக படுத்து கிடக்கிறது. ஒரு நாய்க்குட்டி படுத்து கிடக்கிறது போல சிங்கங்கள் தானியேலுக்கு முன்பாக இருக்கிறதை நாம் காண்கின்றோம் வேத பகுதியின் மூலமாக. ஆனால் சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தாதபடி சிங்கங்களின் நாவை கர்த்தர் கட்டி போட்டார்.
உருத்த சத்தமாய் வேதனையாய் துக்கத்தோடு ராஜா அதிகாலையில் எழுந்து வந்து, தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதித்த உன் தேவன் உன்னை தப்பிவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்கிறார். இந்த கேள்விக்கு பதில் என்ன சொல்ல முடியும்? ஆம் ராஜாவே, உமக்கு முன்பாகவும் தேவன் பார்வையிலும் நான் பாவம் ஒன்றும் செய்யவில்லை, குற்றம் ஒன்றும் செய்யவில்லை. அதனால் சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி சிங்கங்களின் நாவை கர்த்தர் கட்டி போட்டார் என்று பதில் கொடுக்கிறார் தானியேல். நம் வாழ்க்கையிலே சிங்கம் போல கர்ஜிக்கும் மனிதர்கள் மத்தியிலே நாம் வாழ்கிறோம். பொல்லாத பிசாசியின் பிடியில் அகப்படாதபடி கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிறார், நம்மளை அரவணைக்கிறார். சாத்தான் நம்மளை தொட்டு நம்முடைய ஆத்மாவையும் சரீரத்தையும் சேதப்படுத்தாதபடி கர்த்தர் காவலாளியாயிருக்கிறார். நினைச்சு பாருங்க, எனக்கு இப்படி நேரிடும் என்று நான் நினைத்தேன், ஆனால் கர்த்தர் என்னை காத்து கொண்டார் என்ற ஒரு மாற்றத்தை, ஒரு வெளிச்சத்தை, ஒரு மகிமையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இந்த ஒரு பாக்கியத்தோடு வாழத்தக்க சிலாக்கியத்தை அனுதினமும் நாம் பெற்றுக்கொள்ள அவரையே நோக்கி பார்ப்போம். தானியேல் இடைவிடாமல் ஆண்டவரை ஆராதனை செய்து வந்தது போல, துதித்து துதி செலுத்தினது போல நாமும் கூட தேவனுக்கு முன்பாக ஆராதனையும் துதியும் செலுத்தி நமக்கு நேரிடுகிறதான எல்லா இக்கட்டுகளிலும் பொல்லாத மனிதர்கள் வாயிலே விழாதபடி, பொல்லாத மனிதருடைய தீங்கு நம்மளை தொடாதபடி, சாத்தான் பிடியில் நாம் அகப்படாதபடி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மகிமையாய் வல்லமையாய் பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.